கரண்ட் பில் கம்மி பண்ணுறதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் solar panel install பண்ணுறீங்க. அதே நேரத்தில் செலவு கம்மியாக இருக்கிற பாலிகிறிஸ்டலின் பேனல் இன்ஸ்டால் பண்ணி மேஜர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பாலிகிறிஸ்டலின் பேனல் வந்து அதோட எஃபிஷியன்சி வந்து 15%லேருந்து 17% வரைக்கும் தான் இருக்கும். அதோட பவர் அவுட்புட் வந்து 330 வாட்ஸ்லேருந்து 350 வாட்ஸ் வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு ஒரு கிலோவாட்டுக்கு வெறும் 4 யூனிட்ஸ் மட்டும்தான் எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் solar panels இன்ஸ்டால் பண்ணுறோம். ஃபியூச்சரில் அதிகமாக ஹோம் அப்ளையன்ஸ் யூஸ் பண்ணுற நிலைமையும் வரும். அதை விட எலக்ட்ரிசிட்டி யூசேஜும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஐஎஃப்சி solar panels ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் TOPCon bifacial solar panels. Bifacial solar பேனல்ஸ்னா ரெண்டு பக்கட்டும் எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுறதா அர்த்தம். இதுல ரெண்டு வகையான செல்களில் solar panels கிடைக்குது. ஒரு செல் வந்து M10 செல், இன்னொரு செல் வந்து M12 செல். M10 செல்னா ஒரு நாளைக்கு 560 வாட்ஸ்லேருந்து 580 வாட்ஸ் வரைக்கும் அது பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். இன்னொன்று வந்து M12 செல், இதுல வந்து 650லேருந்து 700 வாட்ஸ் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணும். இதே M12 bifacial solar panels வந்தால் 800லேருந்து 900 வாட்ஸ் வரைக்கும் கிடைக்கும். இதோட எஃபிஷியன்சி 26% வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு கிலோவாட்டுக்கு 6 யூனிட்ஸ்லேருந்து 8 யூனிட்ஸ் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணும். என்னோடது மட்டும் இல்லாமல் எங்கள் AMAZE Solar டீமோட சஜஷனும் இதுதான். நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இனிமேல் உங்கள் சாய்ஸ் தாங்க.